Hi friends, welcome to TN E-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அதாவது வேளாண்மை சார்ந்த தொழில் முனைவோருக்கு 35% வரை மானியம் வழங்கும் புதிய திட்டத்தை தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்கீமோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் மற்றும் மானியம் எவ்வளோன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாம். அதாவது வேளாண் விளைபொருட்களுக்கான 100 மதிப்புக்கூட்டு மையம் அமைக்கும் இந்த திட்டத்தை வேளாண்மை உழவர் நலத்துறை மூலம் தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்கீம் மூலமாக 1,50,00,000 ரூபாய் வரை மானியம் பெற முடியும். நீங்கள் வேளாண்மை சார்ந்த தொழில் தொடங்க விரும்புனீங்கன்னா இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீமோட மானியம் பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதிகபட்சமாக ரூபாய் 10 கோடி வரை கடன் வழங்குறாங்க. மேலும் 25% மானியமும் வழங்குறாங்க. அது மட்டுமல்ல, பெண்கள், கிராமப்புறத்தில் உள்ளவர்கள், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு 35% வரை மானியம் வழங்குறாங்க. இந்த ஸ்கீம் மூலமாக அதிகபட்சமாக 1,50,00,000 ரூபாய் வரை மானியம் பெற முடியும். மேலும் அனைத்து பிரிவை சார்ந்தவர்களுக்கும் 5 ஆண்டுகளுக்கு 5% வட்டி மானியமும் வழங்குறாங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண்மை வணிகத்துறை அலுவலகத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.